நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது வரையில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது நாகை மாவட்டம் நாலு வேதபதி சுற்றுவட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட நான்கு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அதே போல் நாகப்பட்டினம் மாவட்டம் தோப்புத்துறை சுற்றுவட்டார பகுதிகளிலும் கிட்டத்தட்ட மூன்று மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கிடைத்திருக்கிறது. ஸோ இதை வைத்து நம்ம பார்க்கும்பொழுது பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் எதுவும் டெல்டாவில் கூட இல்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸிலும் டெல்டாவின் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. இப்போ என்ன மாதிரியான ஒரு கிளைமேட் அங்கே நிலவுதோ அந்த மாதிரியான கிளைமேட் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் தொடரலாம். அது மட்டுமல்லாது காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் சாரல் தூறல் மழை, ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கும் வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நிறைய நண்பர்கள் நிறைய விதமான கேள்விகளை முன் வச்சிருக்கீங்க. அனைத்து கேள்விகளுக்குமான பதில் இந்த காணொலியில் நிச்சயமாக உங்களுக்கு விளக்கங்களாக வழங்கப்படும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இலங்கையில் மழை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டீங்க. எந்த பகுதிகளில் மழை பதிவாகலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னாக்கா யாழ்ப்பாணம், குறிப்பாக இலங்கையினுடைய வடக்கு மாகாணங்களில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சில இடங்களில் வலுவான மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. யாழ்ப்பாணம், திருகோணமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல்வேறு இடங்களிலும் கூட நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதாவது பன்னெண்டாம் தேதி அன்று நிச்சயமாக அந்த பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது என்பதை போலத்தான் நான் சொல்ல வரேன். காங்கேசன்துறை, கயாஸ் தீவுகள் உட்பட யாழ்ப்பாணத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய தீவுகள் மற்றும் கடலோர பகுதிகளின் பல இடங்களில் மழையானது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகக்கூடும். கிளிநொச்சி, முல்லைத்தீவு இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நான் சொன்ன மாதிரி திருகோணமலை, யாழ்ப்பாணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகளாக இருக்கின்றன. ரொம்ப அடர்ந்த மழை மேக குவியல்கள் அங்கே வந்து விழுமாங்கிறது வந்து கேள்விக்குறி தான். ஆனால் மழை மேகங்கள் விழும், அதனால் மழை பொழிவு என்பது இருக்கும். அது மட்டும் உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். பட் ஏற்கனவே அவங்க ஒரு பெரிய பேரிடரை எதிர்கொண்டிருப்பதன் காரணமாக இந்த மழை ஒரு மாதிரியான ஒரு அன்கம்ஃபர்டபுள்னஸை அங்கே உருவாக்கலாம். அதைத்தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். மற்றபடி பார்த்திங்கன்னா தமிழகத்தில் மழையானது குறைய போகிறது. பதினாறாம் தேதி வாக்கில் பதினேழாம் தேதி வாக்கில் தான் மீண்டும் மழை. அதில் வந்து வடகடலோர மாவட்டங்களும் பலனடையும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். சென்னை புதுச்சேரி சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள் மற்றும் புறவழிச்சாலை பகுதிகள், டெல்டாவின் பல்வேறு இடங்கள், நாகப்பட்டினம், காரைக்கால், அதே போல் மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகள், இவை தவிர்த்து கடலூர் மாவட்ட பகுதிகளும் அந்த காலகட்டத்தில் பலனடையலாம். நிறைய மாவட்டங்களை மென்ஷன் பண்ணி நான் பிற்பகல் நேர குரல் பதிவிலேயே உங்களுக்கு விளக்கி இருக்கிறேன். நாளைக்குமே காணொலியை நான் பகிரும்பொழுது அது தொடர்பான இன்ஃபர்மேஷன்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த நேரத்திலும் இலங்கையில் மழைக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குது. இங்கே பதிவாகுவதற்கு முன்பாகவே இலங்கையினுடைய வடக்கு மாகாணங்களில் மழையானது பதிவாக தொடங்கிவிடலாம். அதே போல் நம்முடைய தென் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது அந்த காலகட்டத்தில் இருக்கிறது. தென் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் அந்த காலகட்டத்தில் மழையானது பதிவாகலாம். மேற்கு மாவட்டங்களில் மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. பட் பெரிய அளவில் அது ஒரு கன மழைப்பொழிவை ஏற்படுத்துமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா அதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. ஆனால் மழை வாய்ப்புகள் இருக்குது. மேற்கு உள் மாவட்டங்களில் கூட சில இடங்களில் மழையெல்லாம் பதிவாகலாம். அது என்னென்னங்கிறத அடுத்தடுத்த காணொலிகளில் உங்க கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
இப்போ உங்களுடைய கேள்விகளுக்கு நான் விளக்கங்கள் வழங்கி இந்த காணொலியை மிக சீக்கிரமாக முடித்துக் கொள்வதில் தான் அதிக கவனம் செலுத்துகிறேன். நாளை கொஞ்சம் இயர்லியராக எந்திரிச்சு ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டியது இருக்கிறது. அதனால் கடகடன்னு உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில்களை வழங்கிடுறேன். முதலாவதாக சதீஷ் ராக்கி நான்கு மணி நேரத்திற்கு முன்பாக இந்த ஒரு கருத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். குட் ஆஃப்டர்நூன் தம்பி, Sri Lanka Batticaloa rain very heavy very heavy today thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த மழையானது நாளை கொஞ்சம் குறையலாம், அதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதன் பின்னர் மீண்டும் வந்து தாக்கத்தை பொறுத்து, கிழக்கு திசை காற்றின் தாக்கத்தை பொறுத்து பதிமூன்றாம் தேதி முதல் மழையானது பதிவாக தொடங்கும். அவ்வப்பொழுது அது கேப்பு கொடுத்தாலும் மறுபடியும் அடுத்த அந்த அகடு வருது இல்லையா, அந்த நேரத்தில் மீண்டும் இந்த கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இலங்கையை பொறுத்தவரையில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் சரி, அடுத்தடுத்து வரக்கூடிய சில வாரங்களிலும் சரி, மழைக்கான வாய்ப்புகள் என்பது இடையே இடையே உருவாகி கொண்டு தான் இருக்கும். சில நேரங்களில் லோவர் லேட்டிடியூட் சர்க்குலேஷன் வரும்போது அது வலுவான மழைப்பொழிவுக்கும் வழிவகை செய்யும். ஸோ ஜனவரி மாதமும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் கவனத்தில் தான் வச்சுக்கணும், அதாவது நம்ம கொஞ்சம் கண்காணிப்பில் தான் வச்சுக்கணும். அந்த மாதிரியான நிலை தான் இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா மழையானது வந்து குறைய தொடங்கி, அதுலேயும் வட தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பனிப்பொழிவின் தாக்கமே அதிகரிக்க தொடங்கிவிட்டது. அடுத்த ஒரு இரண்டு மூணு நாட்களுக்கு பனிப்பொழிவின் தாக்கமானது அதிகரித்து தான் இருக்கும். அதன் பிறகு மறுபடியும் பத்தொன்பதாம் தேதி முதல் மீண்டும் பனிப்பொழிவின் தாக்கமானது மேலும் அதிகரிக்கும். இப்போ இடையில் ஒரு ரெண்டு மூணு நாள் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. குறிப்பாக பதினாறு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பதினாறு பதினேழாம் தேதி வாக்கில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். சரி, இப்போ அடுத்த கேள்வியை பொறுத்தவரையில் J P live nineteen eighty two அப்படிங்கிற அந்த ஐடியிலேருந்து திருப்பூர் மாவட்டத்தில் பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கு வருகின்ற டிசம்பர் பதினாறு பதினேழு தேதிகளில் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாங்க இமானுவேல் சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இருக்கிறது, பட் அதிக அளவிலான எதிர்பார்ப்புகளை நீங்கள் வைத்துக் கொள்ளாதீங்க. பட் மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. நான் இது தொடர்பான தகவல்களை பிற்பகல் நேர காணொலியிலையும் சொல்லியிருந்தேன். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இது தொடர்பான விஷயங்களை நான் அப்டேட் செய்து கொண்டே இருக்கிறேன். அதுக்கப்புறம் Perumal Sellamuthu nine four eight two அப்படிங்கிற ஐடியிலேருந்து, சார் எங்களுக்கு பெய்ய வேண்டிய புரட்டாசி மாத வெப்பச்சலன மழையே முழுவதும் ஏமாற்றிவிட்டது. வடகிழக்கு பருவமழை ஏமாற்றியதில் ஒன்றும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அடுத்து வரும் கோடை மழையாவது எங்களுக்கு பெய்யுமா என்று தெரியவில்லை. மத்திய மேற்கு மாவட்டங்கள் நாமக்கல்னு சொல்லி அவருடைய வருத்தத்தை பகிர்ந்திருக்கிறாரு. ஒவ்வொரு பகுதிக்குமே ஒவ்வொரு வகையான வருத்தம் என்பது இருக்கிறது. இப்போ கடலோர பகுதிகளிலேயே சில இடங்களில் சொல்லும்படியான அளவு மழை இல்லை அப்படிங்கிற மாதிரி சில நண்பர்கள் சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்திற்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை என்பது இருக்கத்தான் செய்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் நமக்கு சாதகமாக அமையும். அடுத்து வரக்கூடிய நாட்கள்னாக்கா அடுத்து வரக்கூடிய அந்த நமக்கு சாதகமான காலகட்டம், வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டம் என்பது கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு காத்திருக்கலாம். இடையே இந்த பதினாறு பதினேழாம் தேதிகளில் ஏதேனும் மழை வாய்ப்புகள் கிடைத்ததென்றால் அதை நீங்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் ஜெயக்கண்ணன் மருதூர் அப்படிங்கிற அந்த ஐடியிலிருந்து இன்று காலை முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை பனிப்பொழிவு அதிகமாக இருந்தது. பன்னெண்டு மணிக்கு மேல் மேகமூட்டம் பனிப்பொழிவும் கலந்த இருள் சூழ்ந்த வானிலை தென்பட்டது. இடையில் லேசான சாரல் மழை, அதாவது தார் ரோடு நனையும் வகையில் மழை பெய்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இவ்வளோ விஷயங்களை நீங்கள் பகிர்ந்திருக்கீங்க, எந்த பகுதிங்கிறத நீங்கள் பகிர தவறிவிட்டீங்க. தயவு செஞ்சு இனிமேல் இந்த மாதிரியான தகவல்களை பகிரும்பொழுது உங்களுடைய பகுதி என்ன அப்படிங்கிறதை நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் அதை நான் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துறதற்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் எந்த பகுதியாக இருந்தாலும் உங்கள் பகுதியில் மழை கிடைத்திருக்கிறது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமாக தான் எனக்கு வந்து படுது இந்த காலகட்டத்தில். மணி எஸ் ஒய் எயிட் பி அப்படிங்கிற நண்பர் வந்து இனி எப்பொழுது மழை பெய்யும் என்று சொல்லவும், குளிர் அதிகமாக உள்ளது இரண்டு நாட்களாக. அடுத்த இரண்டு நாட்களுக்கும் குளிர் அதிகமாக தான் இருக்கும். அதன் பிறகு பதினாறு அல்லது பதினேழாம் தேதிகளின் வாக்கில் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். மறைக்காட்டு சு சேகர் அவர் தான் சு சே, அதோட ஒரு ஐடியா இன்றைக்கி நிறுத்தியிருக்காரு. இதுக்கு முன்னாடி மறைக்காட்டு சு சேகர் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய ஐடி வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். வேதாரண்யம் வட்டம் ஆயன்காரன் புலம் பகுதியில் காலையிலிருந்து விட்டு விட்டு மிதமான மழை பெய்கிறது. பதிவு நேரம் பிற்பகல் மூன்று ஐம்பத்தொன்று. ஆமாம், பிற்பகல் மூன்று ஐம்பத்தோரு மணி வாக்கில் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. வேதாரண்யம் வட்டத்தில் ஆயன்காரன் புலம் பகுதியில் விட்டு விட்டு மழையானது பதிவாகி கொண்டிருப்பதாக. நமக்கு சில பகுதிகளில் மழை அளவுகள் கிடைத்திருக்கிறது. வேதாரண்யத்தோட அந்த மழை அளவு பெரிய அளவில் கிடைக்கல. அதாவது பெரிய அளவில் அங்கே மழை பதிவாக இருப்பதாக நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கல. அப்படி கிடைச்சிருந்தா கூட ஒரு மூன்று நான்கு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கும் இல்லையா? இந்த நாலு வேதபதி அது வந்து வேதாரண்யத்திற்கு கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான். அங்கே தான் ஒரு நாலு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைச்சிருக்குது. எப்படியும் காலை எட்டு முப்பது மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அதிகாரபூர்வமான அறிவிப்புகள் தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையத்திடமிருந்து வெளியாகும். அதன் பின்னர் நம்ம எந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்கிறது என்பதை பார்த்து கொள்ளலாம். பட் பெரிய அளவில் இம்பேக்ட்ஃபுல்லான மழை வந்து பதிவாகலை. ஆனால் கொஞ்சம் குளிரான நிலை தற்போது நிலவி கொண்டு இருக்கிறது. இந்த நேரத்தில் கொஞ்சம் கிழக்கு திசை காற்றும் அந்த பகுதிகளெல்லாம் அதிகரித்திருந்ததுனால ஒரு மாதிரியான ஒரு நிலவரம் இருக்கலாம். ஒரு மாதிரியாக இருக்குங்க, ஒரு மாதிரியாக சோம்பலாக இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது இல்லை, பனிக்காலத்தில் இப்படி தான் வந்து இருக்கும். அதோடு சேர்த்து கொஞ்சம் காற்றின் வேகமும் அதிகரிக்கும் போது அது ஒரு மாதிரியான ஒரு ஃபீலிங் கொடுக்கும். அதை எதிர்கொண்டு தான் தீரணும், வேறு வழி இல்லை. அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு அவ்வளோதான் தொடர்களே. இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலியில் நீங்கள் முன்வைத்திருக்கிற அனைத்து கேள்விகளுக்கும் நான் பதில் வழங்கியிருக்கேன். இது நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவு தான். ஸோ எப்படியும் பிற்பகல் நேரத்தில் இல்லை மாலை நேரத்தில் ஒரு குரல் பதிவை பகிர்றதற்கு முயற்சி பண்ணுறேன். அதில் நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணலாம். டெக்னிக்கலாக என்னென்ன விஷயங்கள் நடந்துகிட்ருக்குது, எம்ஜேஓவினுடைய அந்த நிலவரம் என்ன, அதில் என்ன மாதிரியான மாறுதல்கள்லாம் ஏற்படலாம், அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்தியன் ஓஷனில் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் என்ன, அது தொடர்பாகவும் சில தகவல்களை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதோடு இந்த காணொலியை நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல முக்கியமான அவசியமான உங்களுக்கு பயன் வழங்கக்கூடிய வகையிலான தகவல்களுடன் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.